ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொத்தவரங்காய் சாதம் தான் பண்ண போகிறோம். இந்த கொத்தவரங்காய் சாதத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு பல் பூண்டை தோலோடு சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு அரைக்கப் அளவுக்கு கட் பண்ணி வச்ச கொத்தவரங்காய் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, அரைச்சி வச்ச வரமிளகா பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக காயை நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட வேக வச்சு ஆற வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான கொத்தவரங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.